சப்பாத்திரத்தில் <laughs> <laughs> நான் அதான் பாதியா நினைக்கட்டுமா பாரு பாரு காந்தரா நம்ம கொடகா ரெய் நான் என்னனு சொல்லி சொல்றேன் நீங்க நல்லா கேட்டுருமா அதனால நீ மறுபார் கொண்டு ஜெயிங்க இன்னொரு கொண்டு ஜெயிங்க இந்த மேதராகமிருச்சி இந்த மேதராகமிருச்சி ரெய் ஆ பேருக்குல என்ன? ஜதகாம்பிருச்சி, வெசகம்பிருச்சி. என்னடா? ஏப்பா டேய் நீங்க இந்த வெசகம்பிருச்சி இந்த கப்பதாங்கறத காட்டிக்கிட்ட ஜதகா آ جاؤ چيھ

நீ பெ

మూడు <tus> మన <tus> <tus>

கா <laughs> నువ్వు మాట్లాడరా ముఖ్యమయా కాబట్టి చూసాను చూశాను

దాగుతావు నువ్వు మరి కొరెని పాజిటివ్ గా నికంటే దిస్తుంది అబరా శాసముల నికనే కూగేదంటుంది అంటే నేను కూడా అలా అనుకోలేను మరి నీ అమ్మాని కొడకా రేయ్ నువ్వాయ్ అమ్మా అత్త మాత్రం దేవుడి సినిమా పడవా అవసరమే లేదు మొపిస్తావ్ కొనే దోసుల దారే కాదు ఆస్తాపుడి పర్మట నిండి నాకే అర్థం అవ్వట్లేదు కదా వీన్ని తీసేయ్ రేయ్ ఏపా నీకు శాంతంపు ఏమంటావ్ తీసేయ కమొ మీ వితుకు గలసిమెంట్ అంటే సలహా మీటకి ఏం సమాధానం ముళ్ళు తీసుకుంటావ్

అనవంటే కమతింది ఇందయా జీసింటే అన్నా నేను తిప్స్తున్నది ముందుగా అవలే 12 ముద్రలనే ఇయ్యాలి అవలే వచ్చేసాలమే ఇట్ల కుస్తీనే లేదు

बालराज नामा देवा औलंकुला पी सुगना बालराज नामा देवा बालराज नामा देवा கஷ்ரி <muchas> க்ஷத்யா <muchas> <muchas> கோயிலுல நம்ம யாரா கோய்தேனவarlar பனிமலைல நம்ம செம்புனாரான பண்ன வெச்சுனார். டேய் ராமதி ராமச்சந்திரன கொடுக்குறதுல ராமச்சந்திரன நீரை கொடுக்கக்கூடிய தடிக்கு பத்தமா ஏமாளை ஏமாள மாட்டாரே இவ்வளவு தக்குது. வீரதாமன் கை கொடுக்கிறதால இந்த பதில காது ஏமாந்து காட்டுறதுக்கு வெச்சுனார். இந்த நகின் பந்து பத்தத்த நான் வெச்சுனார். சச்சிரே ராமச்சந்திரனி ஆ ஜெனம சமுதாயத்து சௌடி நான் மொக்கடர் சொல்றோம். பாங்க பாட்டு பேசுறோம். வெங்க அதுக்கு பேரு சத்திவேல ஆவணட்டே இவளே செய்து படுத்துறா அங்கே மேய்க்கிறதுமோ ஏய் குட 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 ஆடியா ஆமது தெரிஞ்சதா கேட்ட ஏழை முழுல ஏனபட கிளப்படு லட்சமாரி நம்ம யாரு கேட்டமா ஏழவுனே கிளம்பு என்ன ஏமதி முழு பாத்திங்க ஏடாய் யாரும் முழு பாத்துக்கோ அது ஏமன எஞ்சியா அனுப்பா ஏவுடா ஏமொரி வாழ்க்கையில கோ நீ கா நீ எங்க யாரு யாரும் மா பாத்துக்காட்டி மா மதா போட்டுருக்கோம் ஒரு ஏழவாக்க மாத்துவடா రేంద్రవన నిరవణ కార్యక్రమం వచ్చింది మల్లిజక నుండి ఆటి భోర్మ నా కార్త గారి రామచంద్ర సొంతంగా కట్టిస్తున్నారు మనమందరం దావిస్తున్నారు ఏమొ లక్షించింది గవర్నమెంట్ మాకి పొందు చాటిగా ఆటి ఈ చేతుమండల సమాజం